அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கான வார ராசி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது 22ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 28ஆம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 7 நாட்களில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது, இந்த வாரத்தில் அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, மொத்தத்தில் இந்த வாரம் சுபமாக அமையப்பெறுமா அல்லது அசுபமாக அமையப்பெறுமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களை, இந்த வாரம் அப்படின்னு வரும்பொழுது, அதாவது 22ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 28ஆம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறக்கூடிய நாளாகவும் காலமாகவும் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி குடும்ப விழாக்கள் சந்தோஷ தருணங்களாக அமையப்பெறும். மனைவியுடன் உறவு சீராக மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். முன்னர் சேமித்த சேமிப்புகளின் பலனை தற்போது அறுவடை செய்ய போகிறீங்க. அரசு வகை ஆதாயம் ஏற்பட போகிறது. வங்கிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய உதவிகளால் புதிதாக தொழில் தொடங்கி ஆதாயம் காணும் நிலையும் ஏற்படலாம். பெண்கள் கடினமான வேலைகளையும் தன்னம்பிக்கை காரணமாக மிகச் சிறப்பாக செய்து முடிச்சிடுவாங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனுகூலமான செய்தியை எதிர்பார்க்கலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி சீராக நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குவிய ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் மனைவி மூலமாக முன்னேற்றத்திற்கான நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமையும். இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேற வாய்ப்பிருக்கு. குடும்ப சந்தோஷம் குறைவில்லாத நிலைத்திருக்கும். தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவர்கள் ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடையும். அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்கள் சம்பாதிக்கும் திறனும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த வாரம் எதிர்பாராத விதமாக பல திசைகளில் இருந்தும் பணம் வரலாம். உங்களுடைய வாக்கு வன்மை மற்றும் சிறந்த பொதுசன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். தானிய உற்பத்தி பெருகி விவசாயிகளுக்கு தனவரவு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீணான வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதுபோல உங்களுடைய எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பதும் நல்லது.
உங்கள் நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும். அரசு பணியாளர்களுக்கு தாமதமான பதவி உயர்வுகள் துறை அதிகாரிகள் ஆதரவால் விரைவில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். நோட்டு புத்தக ஜெனரல் ஸ்டோர் வியாபாரிகளுக்கு ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த வாரம் அமைய பெறப்போகிறது. அதே சமயம் திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் நடைபெறலாம். பெண்களால் லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தன சேர்க்கையும் உங்களுக்கு உண்டாக பெறும். இன்பத்துக்கு அளவே இல்லை இருக்காது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி சிலர் பல வகைகள்லையும் பிறரால் குற்றம் சாட்டப்பட்டு அவதிப்பட நேரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பணிபுரியக்கூடிய பெண்கள் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எண்ணமெல்லாம் பணத்தை பற்றியதாகவே இருக்கும். அரசு தொடர்பான விவகாரங்களில் தொல்லைகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. தீயோர் தொடர்பு சஞ்சலத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. புதிய திட்டங்களால் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். வாகனங்களில் செல்லும்போது வேகத்தை குறைத்து கொண்டு எச்சரிக்கையுடன் இருந்தீங்க அப்படின்னா விபத்தினை உங்களால் தவிர்க்க முடியும். அதே போல் பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு, அதன் காரணமாக குடும்ப முன்னேற்றமும் ஏற்படும். மனைவியின் பணிவிடை மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கும். மதிப்பு கௌரவம் உயர ஆரம்பிக்கும். சோம்பேறித்தனம் அதிகரிக்கலாம். உல்லாசமாக பொழுதுபோக்கும் விதமாக நமக்கு எல்லா நாட்களும் ஞாயிறாக இருப்பது கிடையாது. அதுபோல இன்பமும் துன்பமும் கலந்தது தான் வாழ்க்கை. இந்த வாரம் செலவுகள் அதிகமாவதன் காரணமாக பணமுனைமை ஏற்படலாம். கடன் வாங்கக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். அதே மாதிரி நேர்மையும் கடின உழைப்பும் மட்டும் நல்ல ஊதியத்தை அளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையுமே வெற்றியின் மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிப்பீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தன வருவாய் அப்படின்னு வரும்போது திருப்திகரமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். செல்வத்திற்கு அதிபதியான அலைமகளை உங்களை பார்த்து சிரித்தால் நீங்கள் மகிழ மாட்டீங்களா? விவசாயிகளுக்கு விளைச்சல் அதிகரித்த லாபமும் அதிகரிக்க செய்யும். அதே போல அரசு சிபாரிசால பல நாட்கள் தள்ளி போன அதிகாரமிக்க பதவிக்கு பதவி உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. உங்களுடைய சிறந்த பணிக்காக மேலதிகாரிகளால் மெச்சப்பட போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தலைவலி, கண்ணில் பிரச்சனைகள் வந்து சீராகிடும். அதனால் கவலை கொள்ளவும் தேவை கிடையாது. பெண்கள் உங்களுடைய சேமிப்பை வைத்து புதிய ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபடாமல் இருப்பது இழப்பை தவிர்க்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பெண்களின் வாழ்க்கையில் சுயமான முன்னேற்றம் நிலவும் காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். பக்தி மார்க்கத்தால் தீவிர ஈடுபாடு உண்டாக பெறும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். அதே சமயம் புதிய வசதி வாய்ப்புகள் உருவாகும். சிலருக்கு வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் அதிக லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. கூட்டு வியாபாரத்தில் கூட்டாளிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த வாரம் காரிய தடைகள், வழக்கு விவகாரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சில சங்கடங்கள் உருவாகலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அவற்றை சில காலம் ஒத்தி போடுவது நல்லது. மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். வீண் ஆசைகளை விலக்கி வைப்பது நல்லது. விவசாயிகளுக்கு வளம் கொக்களிக்கும், வயல்களில் வசதிகள் பெருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் எல்லா வசதிகளும் இன்பமும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் இருக்க பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். சில நேரங்களில் பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமான மாடல்களில் வாங்குவீங்க. ஆரவாரம் மிக்க சூழலில் கேளிக்கை விருந்துகள் மற்றும் பெண்களின் அருகாமை ஆனந்தமளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் நல்ல பண்பாளர்களின் தொடர்புகள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்களை தருங்க. மனதில் ஏற்படக்கூடிய தெய்வ சிந்தனையால் மன நிம்மதி அதிகரிக்கும். சோதனைகள் அனைத்தையுமே சாதனைகளாக மாற்றுவீங்க. பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவதற்கான வாய்ப்பும் இருக்கு. பங்களா போன்ற பெரிய வீடும் உங்களுக்கு கிடைக்க அதீத அளவில் வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில குழப்பம் வரலாம். இருப்பினும் கொஞ்சம் கவனமாயிருங்க. கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க. அதே சமயம் தெய்வ பக்தி அதிகரிக்கும். நினைத்ததை நினைத்தபடியே சாதிக்கக்கூடிய திறமையும் அதிகரிக்கும். நல் ஆரோக்கியமும் புது தெம்பும் புத்தொழியும் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணக்கார மனைவியும் உங்களுக்கு அமைய பெறுவாங்க. அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்க பெறும். புண்ணிய தல யாத்திரைகளும் உங்களுக்கு உருவாக்கலாம். கௌரவம், பட்டம், பதவி ஆகியவை தேடி வரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களால் வருமானம் அதிகரிக்கிறதுனால உள்ளம் மகிழும். விரிவாக்கங்கள் செய்வதால் தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா சாத்திய வளர்ச்சி உருவாகலாம். மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிக்கான சிபாரிசுகள் மேற்கொள்ளப்படும். நல்ல பண்பாளர்களினுடைய நட்பும் அன்பும் கிடைக்கப்பெறுவீங்க. தாயின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறையாக இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி பெண்களால் தனச்சேர்க்கை உண்டாகும். அவர்களால் மன மகிழ்ச்சியும் உருவாகும். குடும்ப உறவுகளின் பரிபூர்ண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். வியாபாரத்தில் நல்ல ஆதாயம் பெற புதிய திட்டங்களில் உங்கள் பணத்தை முதலீடு செய்வாங்க. வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் லாபம் தரும். வங்கி கணக்கில் ரொக்க இருப்பு கூடும். இதுவரை கடினமாக இருந்த காரியங்கள் எளிதில் கைகூடும். பயிர் விளைச்சல்கள் அதிகரிக்கும் சூழ்நிலைகள் உருவாகச் செய்யும். அதே மாதிரி பழைய நண்பர் ஒருவரின் வரவு அந்த நாள் ஞாபகங்கள் நினைவுறுத்தி மகிழ்விக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல மனம் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக நிரம்பி வழிய காப்பீங்க. பூமி அப்படி இல்லைன்னா வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னா நவீன உபகரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதே சமயம் இந்த வாரம் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரித்து உங்களுடைய மனம் உயர்ந்த எண்ணங்களை கொண்டதாக அமையப்பெறப்போகிறது. பண வரவு அதிகரிப்பது போல இருந்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் வாசல் வந்து நிற்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. மனக்கவலைகள் மனைவியின் அரவணைப்பால் குறைய ஆரம்பிச்சிடும். பெண்களால் முழுமையாக சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி அன்னையின் ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்வது அவசியமாகிறது. உங்களுடைய திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குவிய ஆரம்பிக்கும். தங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி மற்றும் நல்ல முன்னேற்றத்திற்கான காலம் அப்படின்னு சொன்னால் இந்த வாரம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். சிலருக்கு இடம் மாற்றங்களும் ஏற்படலாம். உறவுகளிடம் கருத்து முரண்பாடுகளை தவிர்த்தால் நிம்மதி பிறக்கும். வாகனங்களில் எச்சரிக்கையுடன் செல்லுங்க. உங்களுக்குரிய பரிகாரம் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமாக துன்பங்கள் அனைத்துமே விலகப்பெறும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் மற்றும் துர்க்கை அம்மன் வழிபாடு.